Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். Hebrews chapter 6 verse 18. நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அழியாமல் பாதுகாக்க உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அழியாமல் நிறைவேற்றும்படி பாதுகாத்து அதை உதவி செய்து நடத்துவார். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை நடத்துவதே அவருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்துதான். நம்முடைய தேவனுடைய சிறப்பு அதுதான். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட போது உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அனுதினமும் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு, இந்த வாக்குத்தத்தத்தை வைத்துதான் நாம் முன் செல்லுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்கிற ஒவ்வொரு காரியமும் முதலாவது கேட்க பண்ணுவார், இரண்டாவது அதை கண்களால் காணச் செய்வார், மூன்றாவது நம்முடைய கைகளால் தொடச் செய்வார். காது, கண், கை, இதுதான் தேவன் நம்மை நடத்துகிற நடத்திப்பு. அப்படி கர்த்தர் நடத்தும் போது அநேக வேளைகளிலே சத்துரு கிரியை செய்கிற இடம் இந்த வாக்கு தத்தத்தை நாம் நம்பாதபடிக்கு, அதை அடையாதபடிக்கு, அதை முதலாவது அழிக்க பார்ப்பான். இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது, இரண்டு மாறாத விசேஷங்களினால் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். ஒன்று, அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இரண்டு, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன் என்கிற நம்பிக்கையை தன் மீது ஆணையிட்டு அவர் பத்திரம் எழுதி கொடுக்கிறார். இந்த இரண்டு மாறாத விசேஷங்களை நம்பிதான் நாம் அடைக்கலமாய் தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் சத்துரு செய்கிற இடம் அந்த வாக்குத்தத்தத்தை அழிக்க பார்ப்பான். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தின் மீது உங்களுடைய நம்பிக்கையை ஆழமாய் வைக்க வேண்டும்.
ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஈசாக்கை வாக்குத்தத்தமாய் கொடுத்தார். ஆனால் அந்த ஈசாக்கை பலிபீடத்திற்கு கொண்டு வந்தும் அந்த வாக்குத்தத்தத்தின் மீது ஆண்டவர் கத்தியை வைக்க விடவில்லை. அந்த வாக்குத்தத்தம் இப்பொழுது அழிக்கப்பட போகிறது. ஆபிரகாம் கத்தியை ஓங்கிவிட்டார். இப்பொழுது அந்த வாக்குத்தத்தம் இல்லாமல் போகிற சூழ்நிலையிலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், ஆபிரகாமே, ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மீது உன் கையை போடாதே என்று சொல்லுகிறார். ஆம், வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் காப்பாற்றி கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை வைத்துதான் ஆபிரகாம் இப்பொழுது வாழப்போகிறார். எப்பொழுது அந்த வாக்குத்தத்தம் காப்பாற்றப்பட்டதோ அடுத்து பார்த்தீர்கள் என்றால் அந்த கண்கள் பார்க்கிறது. ஏறெடுத்து பார்த்த கண்களில் கொம்பு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை அந்த கண்கள் பார்க்கிறது. அதை போய் கைகளால் தொடுகிறார், ஆசீர்வாதத்தை பெறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா அதுதான். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை சத்துரு அழிக்க வருகிறான். உங்களை மறக்கடிப்பான், உங்களை நினைக்காம போக பண்ணுவான், உங்களை அழுகிற சூழ்நிலையை கொண்டு போவான். இப்படிதான் நான் போக போறேன்னா இப்படிலாம் நினைக்க வைப்பான். ஆனால் நீங்கள் இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கர்த்தர் எனக்கு சொன்னதை கண்டிப்பாய் செய்வார் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். பாருங்கள், இயேசுவை அழிக்க ஏரோது முற்பட்டான். இயேசு நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அதை அழிக்க பார்த்தான் பார்த்தீர்களா? 2 வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகள் எல்லாவற்றையும் கொலை செய்ய பார்த்தான் பாருங்கள். அந்த வாக்குத்தத்தமே இல்லாம போகணும்னு பார்த்தான். ஆனா தேவன் நமக்கு செய்தது என்ன தெரியுமா? இயேசுவாகிய வாக்குத்தத்தத்தை காப்பாற்றி அவர் இந்த உலகத்தில் 33.5 ஆண்டுகள் வைத்து சிலுவைக்கு நமக்காக சென்று அவர் நமக்காக பரிகாரம் தேடி கொடுத்து இன்றைக்கு ஜெயித்து பிதாவின் வலது பாரிசத்திலே வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர் இருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். தைரியமாயிருங்கள், உற்சாகமாயிருங்கள். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவின்படி எங்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அழிக்க நினைக்கும் சத்துருவை கர்த்தர் அழித்து எங்களுடைய வாக்குத்தத்தத்தை நீர் காப்பாற்றுகிறபடியால் ஸ்தோத்திரம். 2 மாறாத விசேஷங்களினால் அதை நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்திருக்கிறீரப்பா. உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் சூழ்நிலைகளை கண்டு துவண்டு போகாதபடிக்கு, இது இப்படிதான் இருக்கும், இவ்வளோ நாள் காத்திருந்தனே, தாமதமாகுதே, இது இப்படியே போகுதே, என் வாழ்விலே ஒரு வெளிச்சம் இருக்காதா என்று சொல்லி யாரெல்லாம் இந்த காலை வேளையில பரிதபித்து ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தருடைய ஆவியானவர் நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே உற்சாகப்படுத்தினபடியால் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டவர்கள், இந்த ரேமாவை பெற்றுக்கொண்டவர்கள் தங்கள் வாக்குத்தத்தத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்தி அதை உறுதிப்படுத்தி கொண்டு அதை அறிக்கை செய்து உம்மோடு கூட பயணப்பட ஆபிரகாமை போல அதை தூரத்திலே கண்டு அணைத்து கொண்டு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை தர வல்லவர் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி புறப்பட்டு செல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் இதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதி கனமகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.